நான் நினைவு தெரிஞ்சு மொத மொத பார்த்த எம்ஜிஆர் படம் எது தெரியுமா? ரிக்ஷாக்காரன். எங்கே பார்த்தேன் தெரியுமா? காரைக்குடி அருணாச்சலம் தியேட்டரில். அப்போ தான் ரிலீஸுன்னு நினைக்கிறேன். எதுக்கோ காரைக்குடிக்கு அங்கிட்டு டூர் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க எங்கள் அம்மா அத்தா எங்களையெல்லாம். அப்போ திரும்பி வரும்போது காரைக்குடியில் தங்கி அந்த படத்தை பார்த்துட்டு ஊர் வந்து சேர்ந்தோம். ஊர் வந்து சேர்ந்து ஒரு 4 நாள் இருக்கும். அந்த அருணாச்சலம் தியேட்ரு எரிஞ்சு போச்சு அப்படின்ட்டு எங்கள் அத்தா வந்து சொன்னாங்க, பேப்பரில் போட்டிருந்ததாக. அப்போ நான் என்ன நினச்சேன் தெரியுமா? ஐயோ, இப்போ தானே போனோம் அந்த தேட்டருக்கு, அந்த இடத்துல தானே உட்காந்தோம், அந்த சீட்டில் தானே உட்காந்தோம், அங்கே தானே சோளப்பொரி ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டோம், ஆனால் தேட்டர் அதுக்குள்ளே எரிஞ்சு போச்சா, என்ன காரணம் அப்படி இப்படின்னு எங்கள் அம்மா அத்தாட்ட நான் துளாவி கேட்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால யாரோ அதை பிளான் பண்ணி எரிச்சிட்டாங்க அப்படின்ட்டு பதில் சொன்னாங்க. அதில் இருந்து எம்ஜிஆர் படம்னா என் மனசில் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கு பிறகு கல்யாணம்லாம் ஆனதுக்கு பிறகு எப்படி படங்கள் பார்ப்பேன் தெரியுமா? எம்ஜிஆர் சரோஜாதேவியோட நடித்த படம், எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட நடித்த படம், இப்படி படங்களாக பார்க்க ஆரம்பித்தேன். கேசட் வாங்கி போட்டு. நான் நேரில் பார்த்த ஒரே நடிகர் யார் தெரியுமா? நம்ம மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான். எங்கள் ஊருக்கு 70 காலகட்டங்கள் அது. தேர்தல் பிரச்சாரம் பண்ண வந்திருந்தாங்க. அப்போ பார்த்தேன். எப்படி பார்த்தேன் தெரியுமா? மதியானம் வந்தாங்க. காலையிலேயே ஸ்கூலுக்கு லீவ் போட்டுட்டு வருவாங்க வருவாங்கன்னு போய் அந்த வெயிலில் காத்துக்கிட்டே கிடந்து கூட்டத்தோட கூட்டமாக போய் ஒரு 50 அடி தள்ளி நான் நின்ற இடம் பார்த்தேன். இதுக்காகவே ஸ்கூலுக்கு லீவ் போட்டேன். ஆனால் அப்போ எம்ஜிஆர் படங்களில் சண்டை காட்சிகள் அதிகம் வரும். சண்டை காட்சிகள் படத்தில் இருந்தால் அந்த படத்துக்கு நான் பெரும்பாலும் போக மாட்டேன். வீட்டில் பார்த்தாலும் கண்ணை இருக்க மூடி குப்புற கவுந்துக்குருவேன். அந்த சண்டை காட்சி முடிஞ்சதுக்கு பிறகு தான் நிமிர்ந்து பார்ப்பேன். என்னமோ தெரியலை, எம்ஜிஆர் படத்தில் வர்ற சண்டை காட்சிகள் எனக்கு அதை பார்க்கையிலே பயமாக இருக்கும். அசோகன், நம்பியார் இப்படி பல பல வில்லன்களோடு நடிச்சிருக்காரு.
ஆனால் எந்திரிச்சு எங்கள் அம்மா கிட்ட, அம்மா யாரும்மா ஜெயித்தது, எம்ஜிஆரா அசோகனா? அம்மா எம்ஜிஆரா நம்பியாரா? இதேத்தையும் கேட்பேன். அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எம்ஜிஆர் தான் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது சின்ன குழந்தையிலலாம் இதான் கேட்டது. அதுக்கு பிறகு கல்யாணத்துக்கு பிறகு தான் கேசட்டை வாங்கி எம்ஜிஆர் படமாக பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு பிடிக்காத சண்டை காட்சிகள், எனக்கு பிடிச்சது சிரிப்பு, எனக்கு பிடிச்சது குடும்ப கதை, எனக்கு பிடிச்சது பொழுதுபோக்கு கதை, இப்படித்தான் எனக்கு பிடிக்கும். இப்படி உள்ள கதையாக பார்த்துட்டு சண்டை காட்சிகளை மட்டும் குனிஞ்சுக்கிடுவேன், நிமிர்ந்து பார்க்க மாட்டேன். அதுக்கு பிறகு உள்ள படங்க தான் அதிகமாக வந்தது தேட்டரில். பழைய படங்கள்லாம் தேட்டருக்கு ஜாஸ்தி வராது, வந்ததில்லை எனக்கு தெரிஞ்சு. வீட்டில் சிடி வாங்கிட்டு வந்து கேசட்டு, அந்த காலத்தில் கேசட்டு, அதை வாங்கிட்டு வந்து டெக்கில் போட்டு பார்ப்போம். கருப்பு வெள்ளை படமாக பார்ப்பேன். எம்ஜிஆர் படம், சரோஜாதேவியில் நடித்தது, ஜெயலலிதாவோட நடித்தது. ஜெயலலிதாவோட பெரும்பாலும் பிளாக் அண்ட் ஒயிட் கிடையாது, கலர் படம் தான். ஆனால் பாட்டுக்கள் இருக்கே, அந்த காலத்து எம்ஜிஆர் பாட்டுக்கள், அந்த காலம் என்ன, கடைசி வரைக்கும் நடித்த பாட்டுக்கள் எத்தனை தடவை கேட்டாலும் சலிக்கவே சலிக்காது. பெரும்பாலும் கேசட்டில் எம்ஜிஆர் பாட்டு, சிவாஜி பாட்டு இதுகளைத்தான் பதிஞ்சு வச்சுருப்பேன். அதைத்தான் அடிக்கடி போட்டு போட்டு கேட்பேன். அதுலேயும் எம்ஜிஆர் பாட்டுக்கள், சரோஜாதேவி நடித்த பாட்டுக்கள், இந்த பாட்டுக்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வந்து அடிக்கடி போட்டு கேட்டுக்கிட்டே இருப்பேன். அப்போ அதானே பொழுதுபோக்கு. இப்போத்தானே செல்லு அது இது லொட்டு லொசுக்கு எல்லாம் வந்திருக்கு. அது ஒரு காலம். சொல்லுவாங்க, முன் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டவங்க பின் வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எம்ஜிஆருக்கே உகந்தது. முன் வாழ்க்கையில் அதிகமாக கஷ்டப்பட்டதாக கேள்விப்பட்டிருக்கேன், எங்கள் முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் பின் வாழ்க்கையில் தான் அவர் நல்லா இருக்கிற போது தான் எங்களுக்கு எல்லாம் அவரை பற்றி தெரியும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் 40 வயசு வரைக்கும் எதுலேயுமே சோபிக்கலை.
ஆனால் 40 வயசுக்கு பிறகு அவர் தொட்ட இடமெல்லாம் தொடங்குச்சு, கைப்பட்ட இடமெல்லாம் விளங்குச்சு. ஜெயிச்சுக்கிட்டே போனார். ஜெயிச்சுக்கிட்டே போய் எந்த தோல்வியையுமே அவர் பார்க்கல. அதுக்கு பிறகு இன்னும் அவர் புகழ் மாறலை. 100 வருஷத்தை கடந்துருச்சு. இனிமேலும் அவர் புகழ் மாறாது. இன்னும் சொல்கிறேன்.